வணக்கம். எடப்பாடிக்கு விபூதி அடித்த ஓபிஎஸ், உடைந்தது எடப்பாடியின் வியூகம். அப்படி என்ன விபூதியை நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடிக்கு அடித்தார்? எடப்பாடியுடைய என்ன வியூகம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகின்றோம். நாளை காலை கூட்டணி தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்று முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஓபிஎஸ் தரப்பு முடிவு என்னவாக இருக்கும் என்ற விவாதம் தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் சேர்த்துக் கொள்ளப்பட வாய்ப்பு இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பு திட்டவட்டமாக தெரிவித்த நிலையில் பாஜகவும் ஓ பன்னீர்செல்வத்தை கழுவி விட்டிருக்காங்க. பிரதமர் மோடி தமிழகம் வருகின்ற பொழுது அவரை வரவேற்கவும் வழி அனுப்பவும் அனுமதி கோரி முன்னாள் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார்கள். அந்த வாய்ப்பு கிடைக்காததால் அந்த வாய்ப்பு கிடைத்தால் அது ஒரு பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் ஓபிஎஸ் தரப்புக்கு மோடியை சந்திக்க எந்த ஒரு முகாந்திரமும் கொடுக்கல. மாறா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, KP Munusamy, தமாக தலைவர் GK Vasan, AC Shanmugam உள்ளிட்ட பலரும் பார்த்தீங்கன்னா திருச்சி விமான நிலையத்துக்கு நேராகவே போய் மோடியை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதன் மூலமாக பாஜக தனது முக்கியத்துவம் அதிமுக மட்டுமே அப்படின்றத மறைமுகமாக ஓபிஎஸ்க்கு தெரியப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக கூட்டணியில் டிடிவி தலைமையிலான அமமுகவை சேர்ப்பதற்கு கூட வாய்ப்பு இருந்தாலும் ஓபிஎஸ்ஐ சேர்க்க வாய்ப்பு இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாகவே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலில் கூட வீரம் ஓபிஎஸ் ஆதரவாளர் ஒருத்தர் பேசியிருந்தார். ஆனால் அவர் இறங்கி வரவில்லை. இதனிடையே கடந்த 3 நாட்களாக நம்முடைய ஓபிஎஸ் அணியின் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவில் அங்கம் வகிக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரார். ஓ பன்னீர்செல்வமும் பாஜகவை கண்டித்து அறிக்கையை வெளியிடுகிறார். இதனால ஓபிஎஸோட அடுத்த முடிவு என்னவாக இருக்கும் என்ற விவாதம் மக்களிடையே வலுவாக தொடங்கியிருக்கு. ஏற்கனவே மதுரையில் செப்டம்பர் 4 மாநாடு நடக்கும் என்று ஓபிஎஸ் அறிவித்திருந்த நிலையில் இன்னொரு பக்கம் தவெக தலைவர் விஜய் ஓபிஎஸ் ஆதரவாளர்களை பாராட்டி அப்பப்போ தகவலை வெளியிடுறாரு. அதுவும் ஒரு பேசு பொருளாக பார்க்கப்படுகிறது. இதனால் ஓபிஎஸ்க்கு தவெகவில் அரசியல் கதவு திறந்து உள்ளதா அப்படின்ற கேள்வியும் வலுவாக எழுந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் கொங்குவில் நம்முடைய ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கை ஈடு செய்வ பாஜக கையில் எடுத்தாலும் அதிமுக அது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் விஜயுடன் கைகோர்க்கும் பொழுது அந்த யுத்தியானது சுக்குநூறாக உடையும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் 5 மண்டலங்கள் 50 தொகுதிகள் என எடப்பாடி பழனிசாமி கொங்குவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முகாமிட்டு அதற்கான வேலைகளெல்லாம் செஞ்சு முடித்தார். இப்படி இருக்கக்கூடிய வேலையில் கொங்குவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து வரக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதாவும் ஏற்கனவே செல்வாக்கு மிக்க இருக்கக்கூடிய அதிமுகவும் ஒன்று சேரும்போது அது ஓபிஎஸ் உடைய அங்கே பங்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்லா காசு ஆக்கலான்னு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு காண்டு இருந்த வேளையில் அந்த வியூகத்தையும் அந்த கனவையும் சுக்குநூறாக நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உடைத்தெறிந்திருக்கிறார். பார்க்கலாம், நாளை காலை அவர் வந்து விஜயுடன் கூட்டணி என அறிவித்தால் எடப்பாடியின் கனவு என்பது புஷ்பானமாக ஆகிவிடும். நீங்கள் இந்த எடப்பாடி மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செயல்பாடுகளை என்னவாக நினைக்கிறீர்கள் அப்படின்றத உங்கள் பொன்னான கைகளால் கமெண்ட்ஸாக பதிவு பண்ணி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.